Hello friends, welcome to Aachi Ideas. நம்ம இன்றைக்கும் அனைவருக்கும் பிடித்த சில்லி பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்காக வந்து நான் வந்து சில்லி பரோட்டா ரெண்டு மூணு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், லேயர் லேயராக வருது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பரோட்டா எடுத்து நம்ம ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். பரோட்டா செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் நீள வாக்கில் அரிஞ்சிக்கிங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, உப்பு, பச்சை மிளகாய், குடமிளகா, இது வந்து டொமேட்டோ சாஸ், இது வந்து சில்லி சாஸ். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். சில்லி பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இஞ்சி பூண்டு டீஸ்பூனை வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். மசாலா சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. டொமேட்டோ சாஸ் இப்போ வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் ஊற்று. ஆ ஓகே. இது வந்து இப்போ வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து சில்லி சாஸ் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். ம் ஓகே. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்ட்டு, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிச்சு போட்ட பரோட்டாவெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. ஆல்மோஸ்ட் சில்லி பரோட்டா வந்து ரெடி ஆக போகுது. நம்ம ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராகவே இருக்குது. ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.